Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி மாங்காடு காமாட்சி அம்மன் ஆலயத்துக்கு வந்திருக்கோம். இந்த ஆலயத்தை சுற்றி பார்க்கும் பொழுதே இந்த ஆலயத்தோட வரலாறு பார்க்கலாம் வாங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆலயம் வரத்துக்கு பூந்தமல்லியிலேருந்து வரலாம், கோயம்பேடுலேருந்து வரலாம், அடுத்தது பாரிஸ்லேருந்து வந்தாலும் இங்கே நேரடியாக நமக்கு பேருந்து இருக்குது. குன்றத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்தும் மாங்காடு வரத்துக்கு நிறைய பேருந்து வசதிகள் இப்போ ஏற்பட்டிருக்கு. 23 ஆண்டுகளுக்கு முன்னே முதல் முதல்ல இந்த ஆலயத்துக்கு வரும்பொழுது இந்த மாங்காடை சுற்றியும் பார்த்திங்கன்னா நிறைய ஒரு நெல் வயல்கள் நிறைந்த ஒரு வயல்வெளி தான் நான் பார்த்தது. திருமண தடைகள் நீங்கிறதுக்கு இங்கே நிறைய மக்கள் வருவாங்க. அதை மாதிரி ஒரு 23 வருஷத்துக்கு முன்னே என்னோடய தோழிகள் எல்லாரும் இந்த ஆலயத்திற்கு 6 வாரங்கள் வந்தோம். இதை மாதிரி 6 வாரங்கள் மாங்காடு ஆலயத்துக்கு வரோம் அப்படின்னும் பொழுது திருமண தடைகள் விலகும். இதுதான் இந்த ஆலயத்தோட தனிப்பட்ட ஒரு சிறப்பு. 6 வாரங்கள் வரும்பொழுதும் நம்ம முதல் வாரம் வரும்போது ஒரு எலுமிச்சங்கனி வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கணும். அடுத்தடுத்த வாரங்கள் வரும்பொழுது 2 கனிகள் வச்சு அம்மன் கிட்ட கொடுத்துட்டு அவங்க கொடுக்குற ஒரு கனியை எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு பூஜை செய்யணும். அடுத்தபடி நம்ம பூஜை அறையில் பூஜை செய்த கனியை கொண்டு போயிட்டு இன்னும் ஒரு புது கனி வாங்கி 2 எலுமிச்சை கனிகளை கோவிலுக்குள்ளே கொடுக்கணும். அவங்க நமக்கு ஒரு கனி கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் பூஜை செய்யணும். அதுக்கு அடுத்த ரெண்டாவது வாரம் போகும்போது புது கனியோடு சேர்த்து நம்ம பூஜை பண்ண கனியும் சேர்த்து கோவிலில் கொடுக்கணும். இதை மாதிரி நம்ம 6 வாரங்கள் செய்கிறோம் அப்படின்னும் பொழுது என்ன வரங்கள் கேட்குறோமோ அந்த வரங்கள் இங்கே இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் நமக்கு தருவாங்க. இந்த ஸ்தல வரலாறு நம்ம இப்போ பார்க்கலாம். ஆதிசங்கராச்சாரியார் இந்த ஆலயத்தை நிறுவியதாக கருதப்படுது. அடுத்தபடி பார்வதி தாயார் தவம் இருந்து காஞ்சி ஏகாம்பரேஸ்வரரை திருமணம் செய்த இடமா இந்த ஸ்தலம் கருதப்படுது. ஒரு சமயம் சிவபெருமானோட கண்ணை பொத்தும் பொழுது பூலோகம் இருண்டு விடுது. இதனால் பார்வதி தாயாருக்கு சிவபெருமான் ஒரு சாபமிடுறார். ஒரு பெண்ணாக நீ இந்த உலகில் தவம் இருந்து என்னை நீ மீண்டும் மணப்பாய் அப்படின்ட்டு சிவபெருமான் ஒரு சாபம் விடுறார். அதன்படி இங்கே இருக்கக்கூடிய மாங்காடில் தீக்கு இடையில் பார்த்திங்கன்னா பார்வதி தாயார் ஒற்றை காலில் தவம் இருந்து சிவபெருமானை நோக்கி வணங்குறாங்க. பார்வதி தாயார் தவத்தை மெச்சி சிவபெருமான் இங்கே வந்து காஞ்சியில் உன்னை மணப்பேன் அப்படின்ட்டு ஒரு வரம் அளிக்கிறார். இதற்கப்புறம் தான் காஞ்சியில் பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மனை சிவபெருமான் மணக்கிறாங்க. இதற்கு இடையில் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா பார்வதி தாயார் தவம் இருந்ததால் நெருப்பு மட்டும் அணையவே இல்லை. ஆதிசங்கரர் இங்கே வந்து அர்த்தமேரு சக்கரத்தை இதை வச்சு நிறுவன பிறகு தான் இந்த நெருப்பு அணைஞ்சு அந்த இடம் குளிர்ச்சியாக காணப்பட்டது. அதனால தான் கருவறை நம்ம போய் பார்க்கும் பொழுது அந்த இடத்துல அர்த்தமேரு சக்கரம் இதை பார்ப்போம். இந்த அர்த்தமேரு சக்கரத்துக்கு நிறைய சக்திகள் அதிகம். இந்த இடத்துல நமக்கு பழத்தை வச்சு கொடுக்குறாங்க. இதை எடுத்துகிட்டு வந்து நம்ம பூஜை செய்கிறோன்னும் பொழுது எல்லா காரிய தடைகள் விலகும். நம்ம வீட்டில் இருக்க துர்தேவதைகள் விலகும். என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ எல்லா கஷ்டங்களும் விலகும். அதிகப்படியான மக்கள் வருதுன்னு பார்த்திங்கன்னா இந்த திருமண தடைகள் நீங்கிறதுக்கு ஆதிசங்கரர் நிறுவிய அர்த்தமேரு சக்கரம் இருக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மாங்காடு ஆலயத்திற்கு ஒரு முறை நீங்கள் வந்து உங்களோட குறைகளை சொல்லிவிட்டு 6 வார விரதம், இந்த 6 வாரம் கனிகள் வைத்து, நான் முதல்ல சொன்ன மாதிரி கனிகள் வைத்து வாங்கிட்டு போகிறது கண்டிப்பாக செய்துட்டு 7வது வாரம் கனிகள் எதுவும் கொண்டு வந்து வைக்காமல் நல்லா காய்ச்சிய பசும்பால், இதில் தேன், ஏலக்காய், கொஞ்சமாக பச்சை கற்பூரம் இதை சேர்த்து அம்மனுக்கு நெய்வேத்தியம் செய்துட்டு இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கணும். இதுதான் 6 வார விரதம், 6 வார பரிகாரம் அப்படின்ட்டு இந்த மாங்காடு ஸ்தலத்தில் சிறப்பாக சொல்லப்படக்கூடியது. காரிய தடைகள் இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த 6 வார விரதங்கள் மேற்கொள்ளலாம். வீடு வாசல் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முன் பிரகாரத்தில் பார்த்திங்கன்னா பூட்டுகள் போட்டிருப்பாங்க. இதை மாதிரி பூட்டுகள் போட்டுட்டு வேண்டிக்கும் பொழுது அவங்க வீடு வாங்குகிற யோகம் அமையும். இது இப்போ தற்காலத்தில் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இப்போ நான் பார்த்துருக்கேன். நான் 23 25 வருஷத்துக்கு முன்னே வரும்பொழுது அந்த பூட்டு போடுறதெல்லாம் அந்த அளவு கிடையாது. இப்போ நிறைய பக்தர்கள் இதை செய்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த குளக்கரை இப்போ வந்து புதிதாக தூர்வாரப்பட்டு நல்ல ஒரு படிக்கட்டுகள் கட்டப்பட்டு ரொம்ப அருமையாக மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இதுக்கு பக்கத்தில் தான் அன்னதான கூடம். 12 மணிக்கு இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானங்கள் சிறப்பாக வழங்குவாங்க. அன்னதானங்கள் எல்லா பக்தர்களுக்கும் இங்கே வரும்பொழுது அவர்களுக்கு அளிக்கப்படுது. அன்னதானங்கள் ரொம்பவே சுவையாக இருக்கும். இங்கே வரும்பொழுது நாங்களும் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து சாப்பிட்டுட்டு போயிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் 6 வார விரதங்கள் மேற்கொள்ளும் பொழுது சாப்பிடாமல் குளிச்சுட்டு வந்து இந்த பூஜை செய்த பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் விரதத்தை முடிச்சுட்டு சாப்பிடுங்க. என்ன நீங்கள் வேண்டிக்கிறீங்களோ அதற்கான முன்னேற்றங்கள் படிப்படியாக இந்த 6 வாரங்களை கண்டிப்பாக உங்களால் உணர முடியும். குழந்தை பேர் வேண்டி தொட்டில் கட்டுறதும் இங்கே பார்த்திங்கன்னா நிறைய நடைபெறும். ஆடி போகிற தண்ணிக்கு இங்கே வரீங்கன்னும் போது வளையல் சாத்தி அம்மனுக்கு வழிபாடுகள் நடைபெறும். இந்த வழிபாடில் குழந்தை வரம் வேண்டி வரக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக பார்த்திங்கன்னா குழந்தை வரம் இங்கே இருக்க காமாட்சி அம்மன் அருள்வார்கள். ஆடி போகிறத மிஸ் பண்ணாதீங்க. வெள்ளிக்கிழமை பிரதி மாதமோ இல்லை பௌர்ணமி நாட்களில் அம்மனுக்கு ஊஞ்சல் சேவை நடைபெறும்.
இங்கே வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அம்மனை மட்டும் தரிசிச்சுட்டு போகணும், வேண்டுதல் எதுவும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க முக்கியமாக பௌர்ணமி நாட்களில் வாங்க. ஊஞ்சல் சேவை ரொம்பவே அருமையாக இருக்கும். ஊஞ்சல் சேவை பார்த்துட்டு அம்மனை தரிசிச்சுட்டு போகிறது ரொம்பவே சிறப்பு பௌர்ணமி நாட்களில். மற்றபடி நீங்கள் வேண்டுதல் 6 வார விரதம் வைக்க வேண்டியவங்க வெள்ளிக்கிழமை வைக்கிறீங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை 6 வாரம் தொடர்ந்து வைங்க. செவ்வாய்க்கிழமை வைக்க போகிறோன்னும் பொழுது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வைங்க. இதை மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய நாட்கள் தொடர்ந்து வர மாதிரி பாருங்கள். பெண்களுக்கு சில வாரங்கள் தடைப்படுதுன்னும் பொழுது அடுத்த வாரத்திலிருந்து கண்டினியூ பண்ணி உங்களுக்கு 6 வாரம் பூர்த்தி ஆகிற மாதிரி பாருங்கள். நிறைய இதை மாதிரி தொட்டில்கள் கட்டி இங்கே நடக்கக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா மக்களுக்கு நிறைய பயன்கள் அளிச்சிருக்கு. காமாட்சி அம்மன் இங்கே தவம் இருக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா பார்கவர், மார்க்கண்டேயர் இவர்கள்லாம் சிவனை நோக்கி இங்கே தவம் இருந்திருக்காங்க. ரொம்பவே புண்ணிய ஸ்தலமாக இந்த மாங்காடு கருதப்படுது. 1500 ஆண்டில் தான் இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கு. சோழர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோவில் தான். அடுத்தபடி பிரகாரங்கள்லாம் விஜயநகர பேரரசுகள் காலத்தில் இந்த வெளிப்பிரகாரம் மண்டபங்கள்லாம் கட்டப்பட்டிருக்கு. ஆதிசங்கரால் நிறுவப்பட்ட இந்த அர்த்தமேரு ஸ்ரீ சக்கரத்தை நீங்கள் தரிசிக்க மறக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுடைய தோழிகளுக்கு இந்த பதிவை சொல்கிறது மூலமாக வீடு வாங்கிறது, அடுத்தது திருமண தடைகள், குழந்தை பேர் எல்லாமே கிடைக்கும். எதனா உங்களுக்கு மனக்குறைகள் இருக்கும் பொழுது ஒரு வாரம் போயிட்டு அம்மன் கிட்ட பழம் வச்சு வாங்கிட்டு வந்து பூஜை அறை வச்சு வழிபடும் பொழுது அந்த குறைகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக விலகும். மாங்காடு காமாட்சி தாயாரை வணங்கின பிறகு தபஸ் காமாட்சி அம்மனையும் வழிபட தவறாதீங்க. இந்த நகரம் அழகிய சோழநல்லூர் அப்படின்ட்டு தொன்று தொட்டு புராதன காலத்திலேருந்தே வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தலம். இங்கே இருக்கக்கூடிய ஆலயம் தரிசிக்கும் பொழுது வைகுந்த பெருமாள், சிவன் ஆலயம் எல்லாமே இதை சுற்றி இருக்குது. அம்மன் ஆலயம் மட்டும் தரிசிச்சுட்டு வராதிங்க, சுற்றி இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களையும் தரிசிச்சுட்டு வாங்க. என்னோட மனதுக்கு ரொம்பவே நெருக்கமான இங்கே இருக்கக்கூடிய மாங்காடு காமாட்சி அம்மன் தாயார். எனக்கு மனக்குழப்பங்கள் எதனா வேதனைகள் இருக்கும் பொழுது இந்த அம்மனை தரிசிச்சுட்டு 2 பழம் வச்சு ஒரு பழத்தை கொண்டு வந்து பூஜை அறையில் வழிபடும் பொழுது அந்த பிரச்சனைகள் ஒரே வாரத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு நிவர்த்தியாகும். இது ஒரு வாரம் மட்டும் நான் செய்வேன். கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் குழப்பங்கள் விலகிறதுக்கு நீங்கள் செய்து பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் விஜய் தியாக் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஆடி மாதத்தில் மாங்காடு காமாட்சி அம்மனோட அருளை பெறுங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற இந்த கோவில் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. பாலாற்றங்கரையில் இருக்கக்கூடிய மணப்பாக்கம் கன்னியம்மன். இந்த அம்மனுக்கும் நிறைய சக்திகள் இருக்குது. இந்த அம்மனோட வரலாறு என்ன, இதை தான் அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அடுத்தடுத்த வர பதிவை பார்க்கணுன்னு போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 500க்கும் மேற்பட்ட ஆலயங்கள் வரலாறு போட்டிருக்கேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.